பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.2 நான்காவது கணக்கு பார்க்குறோம். ஏ ஆஃப் 5, 1 மற்றும் பி ஆகியவற்றை இணைக்கும் கோட்டிற்கு செங்குத்தான கோட்டின் சாய்வு என்ன? இதில் பி என்பது 4, 2 மற்றும் -6, 4 என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளி ஆகும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நடுப்புள்ளி கணக்கிடுவதற்கான நிபந்தனை, எந்த ரெண்டு புள்ளிகள் கொடுத்துருக்குதோ அந்த ரெண்டு புள்ளிகளையோட எக்ஸ் மதிப்பு ஒய் மதிப்புகளையும் கூட்டிட்டு ரெண்டால வகுத்துக்கணும். அப்போ பிங்கிற புள்ளியை முதல்ல கணக்கிட்டுறலாம். பிங்கிற புள்ளி கணக்கிடுவதற்குண்டான நிபந்தனை, பி எதனுடைய நடுப்புள்ளி? 4, 2 மற்றும் -6, 4. பி என்பது 4, 2 மற்றும் -6, 4 என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளி என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ புள்ளி பி கணக்கிடுறோம். பி ஈக்குவல் டு நடுப்புள்ளிங்கிறப்ப எக்ஸ் மதிப்புகள் ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்துக்கிறோம். 4 plus x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. x1 4, y1ஓட மதிப்பு -6 by 2 comma y1 plus y2 by 2, 2 plus 4 by 2. இதை சுருக்கலாம். 4 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 minus 6 -2 by 2, 2 plus 4 6, 6 by 2. இதை வகுத்துக்கிறோம். ஒரு முறை ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு. பி என்ற புள்ளியானது -3, 3ன்னு கிடச்சிருக்குது. தேவையானது ஏபிக்கு செங்குத்தான ஒரு நேர்கோட்டின் சாய்வு என்னன்னு கணக்கிடணும். இப்போ ஏபியின் சாய்வு முதல்ல கணக்கிடலாம். ஏபியின் சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்ன? y2 minus y1 by x2 minus x1. A மற்றும் பி அப்படிங்கிறதுல A of x1 comma y1, A புள்ளி x1 y1ன்னு எடுத்திருக்கிறோம். ஏ என்ற புள்ளியானது 5, 1. பிங்கிற புள்ளியை x2 y2ன்னு எடுத்துக்கிட்டோம்னா P of x2 y2, P என்ற புள்ளி என்ன கணக்கிட்டிருக்கிறோம்? -1, 3ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். இப்போ y2 minus y1 3 minus y1 1 by x2 minus 1ன்னு இருக்குது. மைனஸ் x1 ஆனது 5, 3 மைனஸ் 1 2 பை மைனஸ் 1 மைனஸ் 5ங்கிறப்ப ரெண்டு எண்ணையும் கூட்டுறோம் 6, ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு, மதிப்பானது -1 பை 3ன்னு கிடச்சிருக்குது. தேவையானது ஏபியின் சாய்வு கிடையாது, ஏபிக்கு செங்குத்தான கோட்டின் சாய்வு அதான் கணக்கிடணும். ஏபிக்கு செங்குத்தான கோட்டின் சாய்வு.
செங்குத்து அப்படின்னாவே நமக்கு நிபந்தனை என்ன அப்படின்னா ரெண்டு சாய்வுகளை, ரெண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்துன்னா ரெண்டையும் பெருக்கிறோம், மதிப்பு என்ன வரணும்னா -1. M1 பெருக்கல் M2 equal to -1. இந்த நிபந்தனையை வச்சு தான் கணக்கிட போகிறோம். அப்போ M1 வேணும், M1 தெரியுது, M2 வேணும்னா M1ஐ கீழே கொண்டு வந்துடுறோம். -1 பை M1ன்னு எழுதிக்கலாம். அப்போ -1 பை ஏபிங்கிற கோட்டுக்கு செங்குத்துன்னா அப்போ ஏபியின் சாய்வை இங்கே எழுதிக்கிறோம். -1 பை ஏபியின் சாய்வு -1 பை ஏபியின் சாய்வு என்ன கணக்கிட்டு இருக்கிறோம்? -1/3. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுது. 1/3 மேலே போகிறப்ப 3/1ன்னு வருது. அப்போ மதிப்பு என்னது? 3. தேர்ஃபோர் தேவையான சாய்வு ஏபிக்கு செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு என்பது 3 ஆகும். Thank you.